திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. தை முதல் தேதி பொங்கல் திருநாள். தமிழர்களுக்கே உரித்தான மகிழ்ச்சியான மிக சிறப்பான முக்கியமான ஒரு திருநாள் பொங்கல் பண்டிகை. நிறைந்த மனதோடு அன்பை ஹிருதயத்தில் நிரப்பி பொங்கல் வைத்து இறைவனுக்கு, சிவசூரிய நாராயண மூர்த்திக்கு, சூரிய பகவானுக்கு நமது நன்றி உணர்வை காணிக்கையாக்கி படையல் செய்து பண்டிகையை கொண்டாடுவோம். அதாவது நம் மனதை அன்பு, கருணை, ஆனந்தம், ஆசீர்வாதம் என்ற நல்ல தன்மைகளினால் அலங்கரித்து புறத்தே நமது உடலுக்கு உயிரென்ற பொக்கிஷத்தை தாங்கியிருக்கும் தாங்கி நிற்கும் இந்த உடலுக்கு புத்தாடை அணிவித்து, புத்தாடை அணிந்து வெளிப்புறமாகவும் நம்மை மங்களகரமாக அலங்கரித்து இந்த பண்டிகையின் போது புதியதாக பிறந்திருக்கின்றோம் என்ற உணர்வோடு பழையன எல்லாவற்றையும் மறந்து புதிய உயிராக பிரகாசமாக புத்துணர்வோடு வாழ வேண்டும் என்று நினைத்து பண்டிகையை கொண்டாடுவோம், ஆனந்தமாக வாழ்வோம் என்று சொல்லி நேயர்கள் அனைவருக்கும் எனது பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை நல்வாழ்த்துக்களையும் சொல்லி இதை இன்றைய சிந்தனையாக்கி, நின்னை சில வரங்கள் கேட்பேன், அவை நேரே இன்றெனக்குத் தருவாய், முன்னை தீவினை பயன்கள் இன்னும் மூளாது அழிந்திடுதல் வேண்டும், இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதிதன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய் என்ற மகாகவியின் பாடலையும் முன்வைத்து மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது, மகிழ்வோடு தித்திப்போடு இனிய காலை வணக்கம் சொல்வது உங்கள் Alagammai Swaminathan. Happy morning.